ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் பாப நிவர்த்தாய வித்மகி சாபகஸ்தாய தீமகி தன்னோ முனீஸ்வர பிரச்சோதயாத்.
முதற்கண் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் யூடியூப் சேனலுக்கு. வில்லிவாக்கத்தில் குடியிருக்க தாய் பாலியம்மாவினுடைய தர வரலாறை சொல்கிற பெருமையை இந்த யூடியூபாளர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். முதல்ல மறுபடியும் அம்மா இங்கே வந்து அமர்ந்த வரலாறுங்கிறது பல விதமாக இருந்தாலும் எல்லாத்தையும் நம்மளால் முழுமையாக எடுத்துக்க முடியலைனாலும் சில முக்கியமான விஷயங்களை மட்டும் குறிப்பிட காத்திருக்கோம். இந்த பகுதி, இந்த ஏரியா முழுவதும் ஒரு 400-500 வருடங்களுக்கு முன்னாடி வில்வாரண்யம் அப்படின்னு பேரோட கூப்பிட்டாங்கங்கிறது தான் ஐதீகம். ஏன்னா அப்போ இங்கே வில்வ மரங்கள் நிறைந்து இருந்ததாகவும் இங்கே வேடுவர் கூட்டம் வசித்து வந்ததாகவும் அதனால் வில்வாரண்யம்ங்கிற அந்த பேர் நாளடைவில் உச்சரித்து உச்சரித்து வில்லிவாக்கம் அப்படின்னு மருவி போனதாகவும் சொல்லுவாங்க. சமயபுரத்தோட தாய், சமயபுரத்தில் குடிகொண்டு இருக்க தாய் பாலாம்பிகை வடிவம் கொண்டு இங்கே சிக்கோ நகராக இருக்கக்கூடிய ஏரிக்கரையில் வந்து உட்கார்ந்துருந்ததாகவும் ஊர் மக்கள் பார்த்துட்டு அந்த குழந்தையினுடைய சர்வ வல்லமையும் சக்தியையும் புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நீங்கள் இங்கேயே உட்கார்ந்து எங்களுக்கு காக்கக்கூடிய ஒரு காவல் தெய்வமாக இருக்கணும் அப்படின்னு ஊர் மக்கள் கேட்டதாகவும் அதனால நான் இங்கே வந்து குடிகொண்டிருக்கேன் அப்படின்னு அம்மா அங்கே வந்து இந்த இடத்துல அமர்ந்ததாகவும் சொல்றது உண்டு. அதே போல மேற்கு திசையிலிருந்து பஞ்சம் பிழைக்க வந்த கூட்டம் ஒருத்தர் ரேணுகாதேவியினுடைய சிற்பத்தை கூடையில எடுத்துக்கிட்டு வந்ததாகவும் இரவு இந்த இடத்துல தங்கி மறுநாள் காலையில கிளம்பும் போது அந்த கூடையை தூக்க முடியாம போனதாகவும் அதனால தாய் இங்கேயே இருக்க விரும்புறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த ஊர் மக்களுடைய வேண்டுதலுக்கு இணங்க அந்த வேடுவர்கள் தாயை இங்கேயே வச்சு வழிபடுறதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துட்டு போனதாகவும் பல விதமாக சொல்றது உண்டு. சபாபதி சுவாமிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகான் வாழ்ந்திருக்கார் 250 வருஷத்துக்கு முன்னாடி. அவர் அஷ்டமகா சித்தி அடையணுங்கிறதுக்காக அம்மா பராசக்தியை நோக்கி தவம் இருந்ததாகவும் அவருடைய தவத்துக்கு மனமிறங்கி தாய் காட்சி கொடுத்ததாகவும் அந்த காட்சிக்கு உனக்கு அஷ்டமகா சித்தி கொடுக்க வந்திருக்கேன்னு சொல்லும்போது எனக்கு அஷ்டமகா சித்தியை கொடுக்கறத விட இந்த ஊர் மக்களுக்கு பக்கத்துணையாக இருந்து இங்கேயே நீ கோயில் கொண்டு வாழணும் தாயே அப்படின்னு சொல்லி அந்த மகான் கேட்டதாகவும் தன்னலம் இல்லாமல் நீ கேட்ட இந்த கேள்விக்கு உனக்கு அஷ்டமாச மகா சக்தியும் நான் கொடுத்துட்டு இங்கேயே உட்கார்ந்து நான் பக்தர்களை காக்கிற பொறுப்பையும் எடுத்துக்கிறேன்னு அம்மா இங்கே உட்கார்ந்ததாகவும் வரலாறு உண்டு. இங்கே நடக்கிற இந்த தீமிதிப்பு திருவிழாவினுடைய விசேஷங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் அப்படி ஒரு விதமான ஒரு ஈர்ப்பு சக்தியோட அந்த தீமிதிப்பு திருவிழா பக்தர்கள் காப்பு கட்டுற நிகழ்ச்சியை வேற எங்கேயும் பார்க்க முடியாது. 3 நாளைக்கு முன்னாடி பக்தர்கள் காப்பு கட்டும் போது அம்மா கிட்ட அனுமதி இல்லாம காப்பு கட்ட மாட்டாங்க. தாய்க்கு முன்னாடி கையில் ஏந்திய தேங்காவை வச்சு உட்கார்ந்து தாய் உள்ளார தீப ரூபத்துல உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் அந்த பக்தருக்கு காப்பு கட்டுவாங்க. இல்லைன்னா அந்த பக்தரை வெளியே அனுப்பிச்சிருவாங்க. எத்தனை தடவை சுத்தி வந்து அங்கே உட்கார்ந்து தாய்க்கு அவ உத்தரவு கொடுக்கலனாலும் அவங்களுக்கு காப்பு கட்ட மாட்டாங்க. இது இங்க இந்த சன்னிதானத்தில் இருக்க ஒரு தனி சிறப்பு. வேற எந்த சன்னிதானத்துல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னம்னா அங்க இருக்க சில இது விரும்புறவங்க எல்லாரும் காப்பு கட்டி உட்கார்ந்து அவங்கவுங்க 3 நாள் இருந்து விரதம் இருந்து காப்பு தீ மிதிச்சுட்டு போறதை நீங்க பார்க்கலாம். ஆனா இங்க மட்டும் அவ அனுமதி கொடுத்தா மட்டும்தான் அந்த பக்தர்கள் காப்பு கட்டி தீ மிதிக்க முடியும். இல்லைன்னா அவங்கள வெளியே அனுப்பிச்சிருவாங்க. அடுத்த வருஷம் தான் அந்த தீ மிதிக்கிற வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். இந்த 30 அடி அகலம், 30 அடி நீளம், 1 அடி உயரம் வரைக்கும் அக்னி போடப்பட்டிருக்கும். இதில் இங்கே தாயினுடைய விசேஷத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா தக்க கரகம். கிட்டத்தட்ட 6 அடி உயரம் உள்ள தக்க கரகம். அதை 4-5 பேர் சேர்ந்து தூக்குனா கூட அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். அதை எடுத்துக்கிட்டு அம்மாவுடைய கருணையினால இந்த 30 அடி நீளத்தையும் தக்க கரகத்தோட கடக்கிற பக்தர் இங்கே உண்டு. இந்த என் கண்ணு முன்னாடி நிற்கிறார் அவர் தான். இவர் தான் அந்த தக்க கரகத்தை சுமந்து சுற்றி வந்து அக்னியில் இறங்கி அம்மா கிட்ட போகிறவர். அது மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் அவளுடைய கருணை ஒன்று தான் அங்கே மிகப்பெரிய பலத்தை கொடுத்து ஒவ்வொருத்தருக்கும் நடத்தி காட்டும். அதை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அம்மாவை பற்றி திருமணத்திற்கான திருமண தடையை நீக்கி திருமணம் நடத்தி வைக்கிறதும், குழந்தை பாக்கியத்திற்குரிய தடையை நீக்கி குழந்தை பாக்கியம் கொடுக்கறதும், தொழில் ரீதியான தோல்விகளை தவிர்த்து வெற்றிகளை கொடுத்து தொழிலில் மேன்மையடைய செய்கிறதும், பிரிஞ்சு நிற்கக்கூடிய தம்பதிகர்களையும் மனமுவந்து ஒன்று சேர்த்து வைக்கிறதும், இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய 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 சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அம்மாவுடைய திருவிளையாடல்களை பற்றி. அதுக்கு சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை. ஒன்று ஒன்றா பிரம்மாண்டம் தான். ஒவ்வொரு இடத்துல உட்கார்ந்துருக்க தாயும் சர்வ வல்லமை படைத்தவ தான், அதில் எந்த மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. ஆனால் இங்கே உட்கார்ந்துருக்கவ பாலாம்பிகையா இருந்து சர்வ வல்லமையோடு உட்கார்ந்துருக்கா. ஒரு முடிவை அவ எடுத்தான்னா அதுலேருந்து யாராக இருந்தாலும் மீற முடியாது. அவளை நோக்கி ஒரு தடவை வந்துட்டாங்கன்னா மறுபடியும் இந்த சன்னிதானத்துக்கு அவங்களால வராமல் இருக்க முடியாது. வராத வரைக்கும் தான் அவங்களுக்கு தாயை பற்றி தெரியாது. வந்துட்டாங்கன்னா அவளுடைய கருணையை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் சரி, எங்கேயோ எங்கேயோ இருந்து வரக்கூடியவங்கெல்லாம் உண்டு. மாதம் தவறாமல் வாரம் தவறாமல் அம்மாவை அங்கே வந்து பார்க்காம போக மாட்டாங்க. அதனால் அப்படிப்பட்ட தாயினுடைய சர்வ வல்லமை என்னங்கிறத என் அறிவு கேட்டி சொல்லியிருக்கேன். ஒரு துளி தான் சொல்லியிருக்கேன், மிகப்பெரிய லெவலில் சொல்லலை, ஒரு துளி தான் சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட அந்த தாயை பார்க்கறதுக்கு பக்தர்கள் எல்லாரும் திரண்டு வரணும். தாயினுடைய கருணையை ஒவ்வொருத்தரும் கேட்டு வாங்கி குடும்ப ரீதியாகவும் எல்லா விஷயத்திலையும் வெற்றிகளை பெற்று நீண்ட ஆயுளோட பல்லாண்டு நலம் வாழணும்னு மனதார வாழ்த்துறேன்.
அருள்மிகு தேவி பாலியம்மன் திருக்கோயில், வில்லிவாக்கம். எனது பெயர் பாலாஜி, பூசாரியாக பணிபுரிகின்றேன். நமது ஆலயம் வில்லிவாக்கத்தில் அமைந்துள்ளது. அருள்மிகு தேவி பாலியம்மன் அம்பாளுடைய சிறப்பு என்னவென்றால், நமது ஆலயத்தில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வுனாக்கா தீமிதி திருவிழா. குறைஞ்ச பட்சமாக 1000 பேருக்கு மேலாக அம்பாளுடைய அருள் பெற தீமிதி திருவிழா நடைபெறும். அத்தனை பக்தர்களும் காப்பு கட்டி 3 நாட்கள் விரதம் இருந்து விரதை மேற்கொண்டு சித்ரா பௌர்ணமி அம்பாளுக்கு பால் குடம் மாடவதி உலா வந்து தேர் புறப்பாடோடு உலா வந்து அம்பாளுக்கு அபிஷேக பால் அபிஷேகம் நடைபெறும். அதே அன்று ஈவினிங் அம்பாளுக்கு அன்னக்காப்பு சிறப்பாக நடைபெறும். பக்த கோடி அனைவருக்கும் தொழில், திருமணம், புத்திரபாக்கியம் அனைத்துக்கும் சிறப்பான தாய் அம்பாளுக்கு வேண்டிய வரங்களை அள்ளித்தரக்கூடிய வகையில் 10 வயது சிறுமியாக அம்பாள் பாலி அம்பிகாக நமது ஆலயத்தில் அமர்ந்துள்ளார். அம்மாவுடைய வரலாறு என்னவென்றால், நமது சிக்கோ நகர் என்ற ஏரி அந்த காலத்தில் இப்போது நகராக மாறியுள்ளது. அந்த ஏரியில் அம்பாள் காட்சி கொடுத்து வழிப்போக்கரை அழைத்து எனக்கு அந்த ஏரியிலிருந்து ஜலம் கொண்டு வந்து அபிஷேகம் செய்ய என்று அம்பாள் கூறியுள்ளதாக, அம்பாளை வந்து கூடையில் சுமந்து வந்ததாக வரலாறு. வர வழியில் இந்த இடத்தில் மரத்தில் இளப்பாறையாக உட்கார்ந்தார்கள். அம்பாள் ஒருத்தர் மீது மருள் வந்து எனக்கு இந்த இடத்துலையே ஒரு குடிசை போட்டு அமைத்து எனக்கு பூஜை செய்யுமாறு நம்பாள் சொன்னதாக வரலாறு. நல்ல சிறப்பான ஆலயம். அது போன்று நவராத்திரி, தசரா என்று சொல்வார்கள். நவராத்திரி 10 நாளும் மிக உற்சவம் மிக அற்புதமாக நடைபெறும். ஒவ்வொன்று நாளும் ஒவ்வொரு அலங்காரம் அம்பாளுக்கு நடைபெற்று பிரசாதம் வழங்குவது, பக்த கோடியில் அனைவரும் பாடல்கள், இது போன்ற நிகழ்வுகள்லாம் சிறப்பாக நடைபெறும். நமது ஆலயத்தில் சிறப்பான 3 விஷயம். நமக்கு தொழிலுக்காக இருந்தாலும் திருமணமாக இருந்தாலும் புத்திரபாக்கியமாக அம்பாளுடைய முழுமையாக அம்பாளை வேண்டி நம்ம பூஜையை மேற்கொண்டால் கேட்ட வரங்களை அம்பாள் நமக்கு அள்ளி வழங்குவார். ஓம் நம சிவ திருச்சிற்றம். ஓம் சக்தி ஓம் சக்தி. பாலியம்மன் அருள். வில்லிவாக்கம் பாலியம்மன் சென்னை 49 வில்லிவாக்கம் அமைந்துள்ளது ஸ்ரீதேவி பாலியம்மன் திருக்கோயில்.
என்னுடைய பேர் பாலசுப்ரமணியம். இந்த கோவில் 2 வருஷமாக சேர்மனாக இருக்கிறேன். 2005 கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இந்த கோவில் திருப்பணி எனக்கு ஒரு பெரிய பாக்கியம். இதில் சேர்மனாக வரக்கூடிய பாக்கியம் அம்பாள் கொடுத்துருக்காங்க. கும்பாபிஷேகம் முடிக்கிறதுக்கு அம்பாள் கூட துணை இருந்து பண்ணி முடிச்சிட்டாங்க. ஆடி மாதம் பார்க்கும்போது எத்தனை பேர் பக்தர்கள் இந்த அம்மாவுக்காக வராங்கன்றது நான் கண்கூட பார்த்தேன். நிறைய பேர் ஆடி மாசத்துல நொய்யை கேழ்வரகு கொடுத்து இந்த குழு ஊத்துறது தீ மெருக்க விழா 5 வருடமாக பாலியம்மன் நினைப்பு இருந்தது. இந்த வருடம் ரொம்ப அமோகமாக நடக்கப்படும். பாலியம் கிராம தேவதைனாவே தெரியாதவங்க யாரும் இல்லை. இப்படிப்பட்ட இடத்துல நமக்கு கும்பாபிஷேகனுடைய தலைமையில் நடக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சது. டிவிஎஸ் நிறுவனம் எப்பவுமே இந்த எவ்வளோ பெரிய பொறுப்பு எடுத்து கட்டி கொடுத்ததுக்கு அவங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் தரணிவேல். வந்து இரவு காவலராக பணியாற்றிருக்கிறேன். இந்த அம்மாவை பற்றி சொல்லப்போனால் இவங்க வந்து அக்னி தேவதை. இந்த ஊருக்கே அக்னி தேவதை இவங்க தான். சொல்லப்போனால் உலகம் முழுவதும் பிரபலம் பெற்றவங்க இவங்க. இந்த இடம் வந்து வில்லிவாக்கம் பஸ் ஸ்டாண்ட் அருகாமையில் உள்ளது. இங்கே அனைவரும் வேண்டிக்கிட்டு வரலாம். நாங்கள் வந்து 5 தலைமுறையாக இங்கே இருக்கோம். என்னுடைய இது வந்து 4வது தலைமுறை. நாங்கள் வந்து இந்த பொறுப்பு ஒன்று எடுத்திருக்கோம். கரகன்னு ஒன்று இருக்குது, பெரிய தக்க கரகன்னு அது பேர். இவங்க வந்து அம்மா வந்து யார் வேண்டிக்கிட்டாலும் என்ன வேண்டிக்கிட்டாலும் கொடுப்பாங்க. இவங்களுடைய வரலாறு சொல்லப்போனால் இன்னும் மேலும் மேலும் எங்கேயோ இருக்குது. வேறு ஒன்றும் அவ்வளோ. ரொம்ப நன்றி.
அருள்மிகும் ஸ்ரீதேவி பாலியம்மன் திருக்கோவில் பழமையான கோவில். 1000 வருடத்திற்கு முன்பாக என் பாட்டி, கொள்ளு பாட்டி, கொள்ளு பாட்டி 3 தலைமுறையில் வந்திருக்கிறது. இப்பொழுது நாங்கள் 6வது தலைமுறையில் நின்று பேசிக் கொண்டிருக்கிறோம். அம்பாளுடைய அருளுன்னு சொன்னா, நான் பிறந்தது 1960, 68ல இருந்து எனக்கு அம்மா உடைய அருள் இருக்கு. 8 வயசுலயே அம்மா எனக்கு ஒரு அருள் கொடுத்தாங்க. வேப்ப மரமும் இந்த அரச மரமும் இந்த கோவிலுக்குள்ளே இருக்குது. அது 1968 மோடி வித்தையில் முறிஞ்சி விழுந்தது. அப்போ அந்த நேரத்தில் அம்மா என்னை கைப்பிடிச்சு வாசலுக்கு கொண்டு வந்து நிறுத்தினாங்க. மோடி முறிஞ்சி விழப்போது தலையில நீ வந்துடு. ஆனால் நிறைய பேர் ரத்த காயம் ரணகாயம் பட்டுட்டாங்க அன்னைக்கு. 68, 1968 அன்னைக்கு முறிஞ்சி விழுந்த அம்மா தான் இன்னைக்கு நிலையா நின்று ஊரை கட்டி காத்து 60 வயசுல இன்னும் நான் அந்த நிகழ்ச்சியை பார்க்கல. அன்னைக்கு பார்த்ததோட சரி 8 வயசுல. இன்னைக்கு சீரும் சிறப்புமா 18 கிராமத்துக்கு அருள் பெற்றிருக்கிறாங்க. அதுவும் இல்லாம ஏதோ என்னமோ அமெரிக்கா, சீனா, ஜப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் அம்மாவுடைய அருள் இருக்கு. இப்போ கும்பாபிஷேகத்துக்கு ஒரு 5 ஊர் வந்து போயிருக்கு. இந்த அம்மாவுடைய அருளால் தான் நாங்கள் அங்கே போனோம். இப்போ ஒரு 4 வருஷமாக அம்மா எங்களுக்கு ரொம்ப முடங்கி கிடந்தாங்க. இந்த கும்பாபிஷேகம் பண்ணதும் இந்த விழிப்புணர்ச்சியே இந்த ஊருக்கே வந்துடுச்சு. நல்லா இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மண்டல பூஜை கண்டிப்பாக பண்ணிக்கிட்டே வராங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்போ எந்த அளவுக்கு அந்த அம்மா பிரதிஷ்டை பெற்று இருந்தால் இந்த அளவுக்கு வரும். ஃபாரின்லேருந்து இந்த நாளை இன்னைக்கு அமெரிக்காவிலேருந்து என் பொண்ணு வந்திருக்கிறா. நான் கண்டிப்பாக பண்ணிகிட்டே போவேம்மா அப்படின்ட்டு ஒரு 4 நாளாக இங்கே லீவில் இருக்காங்க. அந்த அம்மாவும் அதை பண்ணிட்டு போயிருக்காங்க. என்னென்ன வேணுமோ வேண்டுதல், குழந்தை வரமா ஆ தர, தாலி வரமா ஆ தர, வேற என்ன குடும்பத்தில் கஷ்டமா தர, வேலை வேணுமா தர, எல்லாத்துக்கும் அம்மா தந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னி வரைக்கும் இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நடந்து கொண்டு தான் இருக்குது. யாரும் அவ தரலன்னு எல்லா ஊர்லேயும் எல்லா தாய் இருக்காங்க. இருந்தாலும் இந்த அம்மாவுக்கு நாங்கள் பாலியம்மன் பேர் ஏன் வச்சோம்னா, சின்ன குழந்தை தான் அவங்க. ஆனால் அந்த அம்மா பேர் ரேணுகா பரமேஸ்வரி. அப்படியே ஒரு ஆற்றுல அடிச்சுக்கிட்டு வந்து மரத்துக்கு கீழே உக்கார வச்சது தான். அப்படியே அந்த அம்மா பிரதிஷ்டம் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த சரசு மட்டும் கீழே இருக்கு பாருங்க, பாலியம்மன் கீழே ஒரு சரசு இருக்குது, அதுதான் அம்மா வந்தது. இது மேலே வந்து நாங்கள் உருவாக்கி உட்கார வச்ச கருமாரியம்மன் மாதிரி உக்காரணுன்ட்டு.
என் பேர் கோகிலா. நான் பெரம்பூர்லேருந்து வந்துன்னு இருக்கேன். கும்பாபிஷேகம் நடந்ததுலேருந்து ஒரு வாரமாக நான் வந்துன்னு இருக்கேன் கோயிலுக்கு வரணும்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சாமியை, அதனால் இங்கே வரலான்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு 48 நாள் வரலான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசையாக இருக்குது.
வி ஆனந்திங்க. எனக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும். எங்கள் பூர்வீகம் இதுதான். எனக்கு அம்மா ரொம்ப உதவி பண்ணியிருக்காங்க. எங்கள் ஃபேமிலிக்கே ஒரு தெய்வம் மாதிரி அம்மா. அம்மாவை நினைக்காத நாள் கிடையாது. படுக்கும் போதும் எந்திரிச்சிக்கும் போதும் அம்மா தான். அம்மானா ஒரு தெய்வம்னு சொல்ல முடியாது, எப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாத்துக்குமே எங்கள் அம்மா தான் எனக்கு. எங்கள் ஃபேமிலிக்கே எங்கள் அம்மா தாங்க.
என் பேர் சி மஞ்சுளா. நாங்கள் இங்கே வில்லிவாக்கத்தில் தான் இருக்கிறோம். நாங்கள் வந்து ஒரு 4 ஆண்டு தான் ஆகுது. இருந்தாலும் எங்களுக்கு இந்த பாலி அம்மா மேலே நம்பிக்கை. தாய் தான் அவங்க, எல்லாத்துக்கும் துணையாக இருக்காங்க, பக்கபலமாக இருக்காங்க. இந்த அம்மாவோட தங்கையும் அங்கே இருக்காங்க ஒருத்தர், இளங்காளி அம்மா. நான் 2 சக்தியும் சேர்ந்ததா ஒரு சக்தி மாதிரி. ஆனால் இந்த அம்மா நம்பி வரவங்களும் கைவிட மாட்டா.
அதான் நம்பிக்கையாக வரலாம், எது வேணால் நம்பிக்கையாக நம்ம இது செய்யலாம். அந்த அம்மாக்குன்னா அந்த ஆடி மாதத்துல இந்த விஷயம் வரும், அம்மாவுக்கு தீ மிதிப்பாங்க, அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். நாங்கள் வந்து இங்கே வந்து நாங்கள் 4 ஆண்டு ஆகுது. நாங்கள் தொடர்ந்து அம்மா தெரிஞ்சதுலேருந்து நாங்கள் வந்துன்னா இருக்கிறோம். அம்மாவோட சக்தி தான் எல்லாம்.
என் பேர் காவேரி. நான் வில்லிவாக்கத்துலேருந்து வரேன். நாங்கள் இங்கே வந்து நாங்கள் ஒரு 10 வருஷம் ஆகுது. அம்மன்கிட்ட வந்து வேண்டிகிட்டு இருந்தேன், என் பொண்ணுக்கு குழந்தை பிறக்கணும்னு. குழந்தை பிறந்துருச்சு. அவனுக்கு வேண்டுதல் வந்து பொங்கல் வைக்கிறோம் நாங்கள். உங்ககிட்ட எது நினச்சி நம்ம வரோமோ அது எல்லாமே நடக்கும். நடக்காததுன்னு எதுவும் இல்லை. அந்த அம்மா எல்லாமே நடத்தி வைப்பாங்க.